வணக்கம் நேயர்களே. கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் முருகனை வணங்கி, இன்னைக்கு ஒரு மோசடி நிகழ்ச்சி. அதுவும் கோவையில் பல கோடி சுருட்டிட்டான். கோவையில் பல கோடி சுருட்டிட்டான். எங்கன்னா நவ இந்தியா பகுதி, கோவை நவ இந்தியா பகுதியில் உங்களுக்கு ATM மிஷின் அமைத்து தரேன்னு சொல்லி துரைசாமி, அவருடைய மனைவி ரம்யா துரைசாமி, துரைசாமி ரம்யா துரைசாமி ரெண்டு பேரும் சேர்ந்து புது டெக்னிக். முதல்ல இரிடியம் மோசடி பார்த்தோம், ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு கோடி, எந்த காரணத்திலையும் கொடுக்க முடியாது. அடுத்து ஒரு சோடா புட்டி கண்ணாடி வந்தா அவன் என்னன்னா only American dollar, only American dollar invest பண்ணீங்கன்னா ஆயிரம் டாலருக்கு ரெண்டாயிரம் டாலர் நாங்கள் கொடுக்குறோன்னு அவன் மூட்டையை கட்டிட்டான். புரியுதா? புதுசு புதுசாக அன்னைக்கே சொன்னேன், புதுசு புதுசாக யோசனை பண்ணுறானுங்கன்னு. இப்போ புதுசாக யோசனை பண்ணி ATM மிஷின் உனக்கு அமைச்சு தரேன் அப்படியா, இடம் வாடகை உனக்கு எங்களுக்கு அறுபது, உங்களுக்கு நாற்பது, லாபத்தில் எங்களுக்கு அறுபது, உங்களுக்கு நாற்பது. மக்கள் நம்பிட்டாங்க. இட வாடகையை மிஷினும் கொடுக்குறான், இட வாடகையில் அறுபது அவனுக்கா, நாற்பது இன்வெஸ்டருக்கு, அறுபது அவனுக்கா லாபத்தில், நாற்பது இன்வெஸ்டருக்கா. என்ன இப்படிப்பட்ட இப்படியே ஐடியா பண்ணி ஐடியா பண்ணியே மக்களை வேட்டை விடுறதுலே குறியா இருக்க அந்த மோசடி பார்ட்டியெல்லாம். நாங்களும் அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்கள் அதை கேட்கறதே இல்லை. ஏன்னா முதல் காரணம் நம்ம வந்து ராமாயணத்தில் எடுத்தோம்னா எல்லாத்துக்கும் முதல் காரணம் ஆசை, பொறாமை, இது ரெண்டு தான். சீதை மேலே ஆசைப்பட்டானா ராவணன்? ஆசைப்பட்ட பொருள் கிடைக்கலனே பொறாமை கொண்டானா? பொறாமை காரணமா ஆணவம் கொண்டானா? ஆணவத்தின் காரணமா கோபம் கொண்டானா? கோபம் கொண்ட உடனே ஆசைப்பட்ட பொருளை அழிக்க முற்பட்டான், சீதையை கொலை பண்ண பார்த்தா. இதுதான் முக்கிய காரணம். ஆசை வந்தா எல்லாம் வந்துடும். அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கோம், ஆசைப்படாதீங்க, ரொம்ப பேராசைப்படாதீங்க, பேராசைப்படாதீங்கன்னு. சரி, இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாம். என்ன பண்ணுறது, நாங்களும் சொல்லிக்கிட்டே இருக்கோம், நீங்களும் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் வந்து ஏமாறுறதை மட்டும் எப்படி தான் மூட்டை மூட்டையாக கொண்டு கட்டிக்கிறீங்கன்னு தெரியல. சரி, இவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நவ இந்தியா பகுதியில் ATM மிஷின் அமைத்து தருவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஃபேஸ்புக், இன்ஸ்டா, யூடியூப் எல்லாத்துலேயும் விளம்பரத்தை கொடுத்து தள்ளியிருக்கான். விளம்பரத்தை கொடுத்து தள்ளின உடனே இது கொஞ்சம் பெட்டராக இருக்கே, நம்ம ஆளுங்க இது கொஞ்சம் பெட்டராக இருக்கே, இவன் மோசடி பண்ண மாட்டான் அப்படின்னு நினச்சி நம்ம ஆளுங்க பணத்தை கொண்டு போய் கட்டிட்டாங்க. அவங்கவுங்க பேட்டியை கேப்பு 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 கேப்பில் காட்டுறோம். அவங்கவுங்க பேட்டியை பாருங்க. பணத்தை கொண்டு கட்டிட்டாங்க. கட்டின உடனே ஒருத்தர் ஏழு லட்சமும் ஆறு புள்ளி ஏழு லட்சம் நினைக்கிறேன் அவர் போட்டிருக்காரு, ஆறு புள்ளி ஏழு லட்சம் போட்டிருக்காரு. அவர் என்னங்க பணம் கட்டிட்டோம் இன்னும் மிஷின் வரலையேன்னு உடனே ஒரு டெம்பரரி மிஷின் ஒன்று அனுப்பிச்சிருக்கான். ஏடி டெம்பரவரி மிஷின் கீ கொடுத்தா ஓடும்ல, அதே மாதிரி டெம்பரவரி மிஷின் ஒரு வாரம் வேலை செஞ்சிருக்கு. ஒரு ஒரு லட்சமோ ஒன்றரை லட்சமோ பில் பண்ணியிருக்கான் பேருக்கு. ATM மிஷின் வந்துருச்சுன்னு பேருக்கு பில் பண்ணியிருக்கான். அடுத்த திருப்பி கேட்டிருக்கான், அதுக்கப்புறம் ஒரு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் மிஷின் வேலையே செய்யல. டம்மி பீஸ், என்ன டம்மி ATM மிஷின்.
என்னுடைய பென்ஷன்லேருந்து நான் லோன் போட்டு அந்த பணத்தை தான் கொடுத்தேன். நான் நான் ஒரு சீனியர் சிட்டிசன். அஞ்சு லட்சத்து ஐம்பத்தி நாலாயிரரூவா பிரா பிரான்ச்சைஸ்க்கு. அது இல்லாமல் என் பையனுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு ஒரு லட்சம், ஆக மொத்தம் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரரூவா நான் கொடுத்துருக்கேங்க, பே பண்ணியிருக்கேங்க. இது பண்ணேன். இது எனக்கு வந்து மிஷினை கொடுத்தாங்க. போன வருஷம் மிஷினை கொடுத்தாங்க. மிஷினை கொடுத்து அதுக்கு பிறகு தீபாவளி டயத்தில் வந்து ஒரு லட்ச ரூபா லோட் பண்ணோம். அவங்க தான் பண்ணாங்க சிஎம்எஸ். அது ஒரு லட்சம் எவ்வளோ நாளைக்கு தாங்கும்? ஒரு ரெண்டு நாள் கூட இல்லை, காலியாக போச்சு. மறுபடியும் என்னங்க காலியாக போச்சு, ஒரு லட்சத்தை கொடுத்துருக்கீங்களே அப்படின்னா திருப்பி மறுபடியும் ஒன்றரை லட்சம் கொடுத்தாங்க. ஒன்றரை லட்சமும் அதுவும் ஒரு ரெண்டு நாளில் காலியாகிடுச்சு. அதோடு சரி, ஒரு வாரம் தான் அந்த ATM இயங்குனது, இவ்வளவுதான். அதுக்கு பிறகு வந்து இது வரைக்கும் சிஎம்எஸ் லோட் பண்ணலை, கால் பண்ணாலும் இவன் ஃபோன் எடுக்கிறது கிடையாது.
அவரு புலம்பியிருக்கார், என்ன இப்படி வந்துட்டே இருக்கு அப்படின்னா. அடுத்தது என்ன பண்ணிட்டான், ATM மிஷினுக்காக விளம்பரம் கொடுத்தால எல்லா பக்கமும் விளம்பரத்தை பார்த்துட்டு பாருங்க, நம்மளாம் நல்லதை சொல்றோம், எவனும் சரியா பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க, இதே மாதிரி விளம்பரம் கொடுத்தா ஃபுல்லா அல்லு அல்லுன்னு அள்ளிடுறா. இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த விளம்பரத்தை கொடுத்துட்டானா, கொடுத்த உடனே எங்கேருந்து பணம் கட்டியிருக்கான்? கோவை, ஈரோடு, சேலம், கேரளா, குஜராத், ஆந்திரா வரைக்கும் பணம் கட்டிட்டான். ஆந்திரா வரைக்கும் பணம் கட்டிட்டான். கோவை, ஈரோடு, சேலம், கேரளா, குஜராத், ஆந்திரா வரைக்கும் பணம் கட்டிட்டாங்க. ஃபுல்லாக கொண்டு வந்து நொப்பிட்டான். பணத்தை நொப்பின உடனே அவனுக்கு ஒரு ரெண்டு லட்சம், சில பேர் வந்து மூணு லட்சம் போட்டிருக்காங்க, ரெண்டு லட்சம். இதில் பெரிய அதிகாரி ஒருத்தர் இருக்கார், கே கேரளாக்கார், பத்து பேர்கிட்ட வசூல் பண்ணி பதினேழு லட்சம் போட்டிருக்காரு. அது பின்னாடி பார்க்கலாம். பதினேழு புள்ளி ஐம்பதனாயிரம், பதினேழு லட்சம் போட்டிருக்காரு. அது பின்னாடி பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன கொடுத்துருக்கான், ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு பாண்ட் அடித்து டம்மி பாண்டு, டம்மி பாண்டை வாங்கிட்டு இவங்க பாட்டு ரெண்டு லட்சம், மூணு லட்சம், அஞ்சு லட்சத்து பணத்தை கொடுத்துட்டாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ATM மிஷினும் வரல, நவ இந்தியாவுக்கு ATM மிஷினும் வரல, ஆளும் ஃபோன் எடுக்கல, ஒன்றுமே நடக்கலை. எல்லாம் நேராக வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து எங்கள் பணத்தை மீட்டு கொடுங்க, இது ஒரு புது டெக்னிக்காக இருக்குது, ATM மிஷின் கொடுக்கறதா நினச்சி எப்படி பேசியிருக்கான் பாருங்க. அந்த ரம்யா ரம்யா துரைசாமி, இதோட ரொம்ப முக்கியம். இவன் என்ன பண்ணியிருக்கான், அவங்க பேட்டி கொடுப்பாங்க பாருங்க, அதுலேயே சொல்லுவாங்க. ஆய இதுக்கு முன்னாடி கொரோனாவுக்கு முன்னாடி இதே மாரி ஒரு எழுபது பேர்கிட்ட ஏமாத்திருக்கான்.
கொரோனாவுக்கு முன்னாடி ஒரு எழுபது பேர் கொரோனாவுக்கு முன்னா ஆமாம் கொரோனா சாரி கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் சாரி கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அறுபது டு எழுபது பேர்கிட்ட அதுலேயும் மோசடி. அதில் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு பேர், அது என்னாச்சுன்னே தெரியல. இதே ATM மோசடி, இதே ATM மோசடி நாற்பது டு நாற்பத்தஞ்சு பேர்கிட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் அப்படி இருக்கு.
இப்போ மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த ரெண்டு இவங்க ஸ்டார்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு இந்த மாதிரி இப்போ ஏமாத்திட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொரோனா பீரியடுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி டே ஏடிஎம்ங்கிற பேரில் கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது பேர் பக்கம் அப்போவே ஏமாத்திருக்காங்க. இப்போ என்னென்ன ப்ரொசீஜர்லாம் வந்து என்னென்னலாம் வந்து மக்களை வந்து ஏமாற்றி ஒரு ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்களோ அதுவே வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது பேர் பக்கம் ஏமாத்திருக்காங்க. அதில் வந்து எங்களுக்கு இப்போ தான் எல்லாமே தெரிய வருது, பாதிக்கப்பட்டதுக்கப்புறம் தான் அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. அவங்கள கான்டாக்ட் பண்ணி நாங்கள் பேசும்போது எங்களுக்கு இந்த மாதிரி தான் பண்ணா, நாங்கள் ஒரு ஐம்பது அறுபது பேர் இருக்கோம், நாங்களாம் ஒரு ஆள் வந்து எழுபதாயிரத்துலேருந்து ஒரு ஆள் மூணு லட்சம் வரைக்கும் கொடுத்து ஏமாந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு நாலஞ்சு பேர் எங்களோட கான்டாக்ட் அவங்களோட கான்டாக்ட் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அவங்க சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுல இந்த மாதிரி நடந்திருக்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரியுது. அவங்க மேலே எந்த ஒரு ஆக்ஷனோ இல்லை அவங்க ஃபேஸோ இல்லை அவங்க கம்பெனி பற்றியோ எதுவுமே வெளியே வரல.
இப்போ லம்ப் அடிக்கலான்னு முடிவு பண்ணி தான் நவ இந்தியாவுக்கு வந்துட்டான். நவ இந்தியாவில் வந்து லம்ப் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். ரம்யா ரம்யா துரைசாமி இதே வேலையா இருக்கானே, ATM மிஷின் கொடுக்கறதே வேலையா இருக்கா, என்ன பண்றது இல்ல? ஏன்னா எதை சொன்னா மக்கள் ஏமாறுவான், எப்படி கோடியை சுருட்டலாம், இதே சிந்தனையா இருக்கான். ஒரு பயலாவது உழைச்சி சம்பாதிக்கணும் என்ன துளி கூட இல்லையா, என்ன பண்ண முடியும்? நீங்க தான் உஷாரா இருக்கணும். பணத்தை போடுறதுக்கு முன்னாடி ஒரு டம்மி பாண்டை கொடுத்துட்டு அவன் பாட்டு அஞ்சு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு வாங்கிட்டான். இதோட அந்த கேரளாக்கார ஒருத்தரை காட்டுறோம் பேட்டியில, அவர் மொத்தம் எவ்வளோ தெரியுமா கொடுத்துருக்காரு? அவர் ஏற்கனவே அங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, ஏடிஎம்ல கரெக்டாக வந்துட்டு இருக்கு, அவரை குறை சொல்ல முடியாது. பத்து பேர்கிட்ட பணத்தை வாங்கி பதினேழு புள்ளி அஞ்சு லட்சம் பதினேழரை லட்சம் ரூபா அவர் ஒருத்தரே இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. அவர் பேட்டியும் பாருங்க, அவர் பேட்டியும் காட்டுறோம். பதினேழு புள்ளி அஞ்சு லட்சம் பதினேழரை லட்சம் ரூபா ஒரே ஆள் கொடுத்துருக்காரு. ஃபோன் பண்ணியிருக்காரு, செக்கை கொடுத்துருக்கான், செக்கு திரும்பி வந்திருக்கு, திரும்பி செக்கு கொடுத்துருக்கான், செக்கு திரும்பி வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஃபோன் எடுக்கிறது இல்லை. அப்புறம் இமெயிலில் கேட்டால் நாங்கள் பணம் தரோம், வெயிட் பண்ணுங்க, இப்போ எங்கள்கிட்ட பணம் இல்லை, கண்டிப்பாக பணம் தரோம், உங்கள் பணத்தை ஏமாற்ற மாட்டோம். ஏமாத்துறோம் பூரா அப்படி தான் சொல்லுவோம், கண்டிப்பாக தருவோம், பணம் வந்தால் தருவோம், பணம் இல்லை இருந்தால் நாங்கள் தருவோம். வாங்கினதானா உண்மை, புரியுதா? police ட்ட போனால் இப்படி தான் பேசுகிறான் நிறைய பேர், எங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அப்படி தான் நடக்குது. வாங்கினது உண்மை, பணம் எங்கிட்ட இல்லை, ஆனால் இப்போதைக்கு தர முடியாது, இப்படி தான் பேசுகிறான். ஆனால் கையை விட்டு போன பணம் இப்போ கேரளாக்காரர் என்ன பண்ணுவார், பத்து பேருக்கு அவர் பதில் சொல்லணும், பத்து பேர் வீட்டுக்கு துரத்துவான் அவரை.
நம்ம நாட்டில் அரௌண்டு டென் கஸ்டமர் பேமெண்ட் இங்கே கொடுத்துருக்கு. செட்பி கம்பெனியில் செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் இருக்குது. அவர் கோலே எடுக்க மாட்டேன். லாஸ்ட் டைம் ஆஃபீஸ் விசிட் பண்ணும்போது அந்த ஆஃபீஸு க்ளோஸ் பண்ணியாச்சு. அதனால அவரை காண்டாக்ட் பண்ண முடியல. அவர் இமெயிலில் கஸ்டமர்கிட்ட காண்டாக்ட் பண்ணியிருக்க, cheque cheque six month cheque தரோம் அந்த மாதிரி பேசியிருக்கு. ஆனால் எல்லா செக்குமே பவுன்ஸ் பண்ணியிருக்கு. அப்போ என்கொயரி பண்ணதுக்கு அப்புறம் இவர் இதில் இதுக்கு முன்னே ஒரு டே ATM அந்த பேரில் ஒரு டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியாச்சு அங்கே.
அது அதுவும் க்ளோஸ் பண்ணி நிறைய ஆளை ஏமாற்றி இந்த இந்த விட செட் பி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த அந்த நியூஸில் இருக்குது. அப்போ எந்த கஸ்டமருக்கு நான் தான் பொறுப்பு, அவருக்கு ரிசல்ட் அவருக்கு ரிப்ளை பண்ணதுக்கு நான் தான் பொறுப்பு. அதனால நான் டேரெக்டாக இங்கே வந்து கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியது.
எவ்வளோ பெரிய வேதனையான ஒரு விஷயம். இவனுக்கு ATM மோசடி பண்றதே வேலையா இருக்கான், சதா இதே வேலையா இருப்பானாட்டிருக்கு. ஏற்கனவே கொரோனாக்கு அப்புறம் பண்ணி ஒரு அறுபது பேரை வேட்டை விட்டான். இப்போ ஒரு எழுபது எண்பது பேர், இதுல பல கோடி சுட்டிட்டான். அதனால முதல்ல சொன்ன மாதிரி ஆசை தான். ஆசை வந்தா பொறாமை வந்தா அப்படியே ஒன்று ஒன்றா வந்து எல்லாத்தையும் அழிச்சிடும். அதே மாரி தான் உங்கள் பணம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் என்ன ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான், அவன் என்ன நம்பரில் இருக்கான், அந்த ATM பேர் பார்த்தீங்கன்னா அதை சொல்லலையா, அந்த ATM பேர் வந்து Jetway A T M, Jetway Jetway A T M. பாருங்க, ஆரம்பமே எப்படி ஜெட்ல பறக்குது. Jetway A T M, Jetway A T M, ஜெட்ல பறந்து போயிட்டு ஆவ என்ன பணம் பூரா பறந்துடுச்சு. ஜனங்க என்ன பண்ணுவாங்க, கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க, police அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனால் எத்தனை நாளுக்குச்சு, எப்போ பணத்தை வாங்குறது, என்ன பண்ணுறது, லம்ப லம்பா கொண்டு போய் போட்டுடுறீங்க. புரியுதா? அதனால இனிமே தீர விசாரிச்சு அவன் யாரு, என்ன என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சிருக்கான், அந்த பாண்ட் என்ன, எங்க ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான், தமிழ்நாட்டில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கானா, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கான், இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லாம் பாருங்க ஐயா. பார்த்துட்டு உங்க பணத்தை கொடுங்க. பணத்தை கொடுத்தீங்கன்னா இப்படி தான் போய் நிற்கணும், என்ன பண்ண முடியும்? இது ஒரு புது டெக்னிக், ATM மிஷின். ஏன்னா எல்லாரும் நம்புவாங்கல்ல, அறுபது நாற்பது, எங்களுக்கு அறுபது உங்களுக்கு நாற்பது, எங்களுக்கு அறுபது உங்களுக்கு நாற்பது, இடத்துக்கு வாடகை எங்களுக்கு அறுபது, நீங்க நாற்பது கொடுக்கணும், லாபத்துல எங்களுக்கு அறுபது உங்களுக்கு நாற்பது. நம்புற மாதிரியே பேசுறான் ஐயா, நம்புற மாதிரியே பேசுறானே, என்ன பண்ணுவீங்க? யாரை சொல்லி வேதனைப்படுவது? யாரை சொல்லி வேதனைப்படுவது? என்ன பண்றது? சரி நேயர்களே, இனி வந்து தீர விசாரிச்சு அவன் லைசன்ஸு, நம்பரு, ரிஜிஸ்ட்ரேஷன் எல்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு ஒத்த ரூபாயா இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லைன்னா இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. புது புது டெக்னிக்கில் மோசடி பண்ணிக்கிட்டே வரான். முதல்ல தான் சொன்னல, இரடிய மோசடி. ஒரு லட்ச ரூபா கொடுத்தா ஒரு கோடிங்கிறான். எப்பாடி எப்படிடா கொடுக்க முடியும்? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் இந்த ஆனந்த் கோயம்புத்தூர்காரன்டா, ஆயிரம் ரூபாய் ஆயிரம் டாலர் கட்டினா ரெண்டாயிரம் டாலர், புரியுதா? ஒரே வருஷத்துல ரெண்டு புள்ளி ஏழு கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம்னா. அடுத்த மோசடி ATM. வரிசைக்க வந்துட்டே இருக்கானே, ஏடிஎம்மா வரா, மோசடியா வரா. உங்க பணம் ரொம்ப ஜாக்கிரதை, இது கலிகாலம், பூரா திருடனாதான் இருக்கான். கேர்ஃபுல்லா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க, கேர்ஃபுல்லா இருங்க. நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அதை அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார், என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.